ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரை கைப்பற்றினதுக்கு பிறகு இந்திய அணி ஒருநாள் போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கான கேப்டனான rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்காங்க. அதில் அவங்க பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், இனிமேலும் அந்த தவறை செய்ய மாட்டேன், கண்டிப்பாக இனிமேல் அடுத்தடுத்து நடக்கும் முக்கியமான லிமிடெட் ஓவர்ஸ் போட்டியில் இந்த இரண்டு வீரர்களும் கண்டிப்பாக இடம்பெறுவாங்க, அடுத்தடுத்த உலகக்கோப்பையை இந்திய அணி வென்று காட்டும் அப்படின்னு தற்போது சவால் விட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான 4 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் சஞ்சு சாம்சன் அவர்கள் 2 சதங்களும் திலக் வர்மா 2 சதங்களும் விளாசி பார்த்தீங்கன்னா தற்போது கிரிக்கெட் உலகையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரே T20 போட்டியில் ஒரு இன்னிங்ஸில் 2 வீரர்கள் ஒரு அணிக்காக சதம் விளாசுவது இதுவே முதல் முறை. இதனால் தற்போது இந்திய அணியுடைய இந்த ஒரு அக்ரஸிவான பேட்டிங் பார்த்தீங்கன்னா அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில இந்த போட்டிக்கு அப்புறம் தற்போது rohit sharma அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் இவங்க 2 பேரை நான் முன்கூட்டியே அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கணும். இவங்களை ஒரு சில முறை நான் கேப்டனாக இருந்தபோது அணிக்குள்ளே தேர்வு பண்ணியிருந்தாலும் அவங்கள பெஞ்சிலேயே அதிக முறை உட்கார வச்சுருக்கேன். ஆனால் தற்போது சூரியகுமார் யாதவ் கேப்டன் பதவியை ஏற்ற பிறகு உடனடியாக இவங்க 2 பேருக்கும் தற்போது நிரந்தரமான வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய நம்பிக்கையை தற்போது உறுதிப்படுத்தி அவங்களுடைய முழு பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத தற்போது காட்டியிருக்காங்க. நானும் இதே போல் செஞ்சிருந்தேன் அப்படின்னா இதற்கு முன்பே இந்திய அணி இது போன்ற வலுவான ஒரு பேட்டிங் ஆர்டரை கொண்டிருக்கும். நான் தவறு செய்துட்டேன் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்கிறேன் அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் தெளிவாக பேசியிருக்காங்க. அது மட்டுமல்லாது தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி முடிஞ்சதுக்கப்புறம் இந்திய அணி விளையாட போகும் அனைத்து லிமிடெட் ஓவர்ஸ், அதாவது T20 மற்றும் ஒரு நாள் போட்டிகள் இவை அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா தற்போது சஞ்சு சாம்சன் மற்றும் திலக் வர்மா இவங்க 2 பேருமே இடம்பெறுவாங்க. அதே போல் சஞ்சு சாம்சன் அவர்களுக்கு துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவது தான் மிகவும் ஏதுவான ஒரு விஷயமா இருக்குது. அதை தற்போது சூரியகுமார் யாதவ் சரியாக ஆராய்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் அணியில் இருந்தபோது சஞ்சு சாம்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர், அதே போல் லோயர் ஆர்டரில் ஃபினிஷராக கூட பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் அது அவங்களுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. தற்போது அவங்க முழு நேர துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கி தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் சூரியகுமார் யாதவ் தன்னுடைய இடமான ஒன் டவுன் ஸ்லாட்டை தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க திலக் வர்மாவுக்கு விட்டு கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதனால் அவங்களுக்கும் ஒன் டவுன் ஸ்லாட் அப்படிங்கிறது தான் ஒரு நிரந்தரமான பேட்டிங் செய்யக்கூடிய இடமாக தற்போது அமைஞ்சிருக்கு. இதனால் ஒரு நாள் போட்டிகளையும் இதையே கடைபிடிப்பதற்கு நான் தற்போது முயற்சி பண்ண போகிறேன். தென்னாப்பிரிக்கா அணி போன்ற ஜாம்பவான்கள் நிறைந்த ஒரு அணியில் அவங்களுடைய சொந்த மண்ணில் அவங்களுக்கு எதிராகவே இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி தற்போது இந்திய அணி தொடரை கைப்பற்றுவதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த தொடருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்களுடைய தந்தை சமீபத்தில் ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாங்க. அதாவது தோனி, virat kohli, rohit sharma போன்ற கேப்டன்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகன் வாழ்க்கையை கிட்டத்தட்ட 10 வருடம் விளையாட விடாமல் நாசமாக்கிட்டாங்க. சூரியகுமார் யாதவ் மட்டுமே என்னுடைய மகனுக்கு முழுமையான வாய்ப்பை கொடுத்து அவருடைய திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க முன்னாள் கேப்டன்கள் மீது குற்றம் சுமத்தி இருந்தாங்க. இந்த நிலைமையில rohit sharma அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் அவருடைய தந்தை பேசிய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைந்திருப்பதாக தற்போது பல பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. அதாவது தான் செய்த தவறை rohit sharma ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகி கொண்டிருக்கு. rohit sharma அவர்கள் சொல்வது போல சஞ்சு சாம்சன் அவர்கள் துவக்க ஆட்டக்காரராகவும் திலக் வர்மா ஒன் டவுன் ஸ்லாட்லையும் களமிறக்கப்பட்டாங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டிகளில் virat kohli அவருடைய இடம் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கு. அதே நேரத்தில் rohit sharma அவர்கள் துவக்க ஆட்டக்காரர் சஞ்சு சாம்சன் அவர்கள் கூட களமிறங்கினாங்க அப்படின்னா சுப்மன் கில் எங்கு களமிறங்குவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.